அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கோமதி. எனக்கு தற்போது 33 வயதாகிறது. நான் திண்டுக்கல் அருகே உள்ள வேடசந்தூர் பூதம்பட்டி பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் முருகன். அவருக்கு 48 வயதாகிறது. எனக்கு தற்போது 3 குழந்தைகளும் உள்ளது. என் கணவன் கோவையில் தங்கி வேலை செய்து வருகிறார். மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே ஊருக்கு வந்துவிட்டு செல்வார். நான் என் குழந்தைகளோடு தனிமையில் வசித்து வருகிறேன். என் கணவனோ மாதத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் ஊருக்கு வருவார். தற்போது அவருக்கோ 48 வயது ஆகிவிட்டது. எனக்கோ 33 வயது தான் ஆகிறது. இதனால் எனக்கு உடல் சுகமும் தேவைப்பட்டது. இதற்காக நான் ஏங்கிக் கொண்டும் இருந்தேன். அப்போதுதான் என் கணவனுடைய தம்பியான ஜோதிமணி, வயது 35 என்பவர் என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்து சென்று கொண்டிருந்தார். என் கணவன் வெளியூரில் இருப்பதால் வீட்டுக்கு தேவையான சிறு சிறு உதவிகளையும் அவர்தான் செய்து வந்தார். இதன் காரணமாக அவர் என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்து செல்ல அவருக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டது. எனக்கும் உடல் தேவை ஏற்பட்டதால் நானும் அவருடன் நெருங்கி பழகி அவரை என்னுடைய வலையில் வீழ்த்திவிட்டேன். அதன் பிறகு என்னுடைய உடல் தேவையை நான் ஜோதிமணியிடமிருந்து பூர்த்தி செய்து கொண்டேன். என்னுடைய கொழுந்தனான ஜோதிமணியுடன் நான் அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். என் கொழுந்தனான ஜோதிமணியிடம், நீங்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்த பிறகு என்னுடன் உல்லாசமாக இருந்துவிட்டு உடனடியாக கிளம்பி விடுங்கள். நானும் நீங்களும் என்னுடைய வீட்டிலேயே அதிக நேரம் இருந்து பேசி கொண்டிருந்தால் மற்றவர்களுக்கு சந்தேகம் வரும். அதனால் நாம் ஃபோனில் மட்டுமே பேசிக்கொள்ளலாம். மற்றபடி நேரில் சந்திக்கும் போது நாம் நேராக உல்லாசத்திலேயே ஈடுபட ஆரம்பித்து விடுவோம். எதுவும் பேச வேண்டாம் எனவும் கூறியிருந்தேன். அதற்கு அவரும் சம்மதம் தெரிவித்தார். அதனால் என்னுடைய வீட்டுக்கு வந்தவுடனே நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருப்போம். மற்ற நேரங்களில் நாங்கள் இருவரும் செல்போனில் தான் வெவ்வேறு இடங்களிலிருந்து பேசி பழகி எங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்து வந்தோம். நாட்கள் செல்ல செல்ல என்னுடைய தங்கைக்கும் திருமணமானது. என்னுடைய தங்கையின் கணவன்தான் ஸ்டாலின். அவருக்கு 30 வயதாகிறது. திருமணத்துக்கு பிறகு ஸ்டாலினும் என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்து செல்வார். என்னுடைய கொழுந்தனுக்கு வயது 35, என் தங்கையின் கணவனுக்கு வயது 30 தான் ஆகிறது. எனக்கோ உடல் தேவை அதிகமாக இருந்தது. ஜோதிமணியாலையும் என்னுடைய கொழுந்தனாலையும் அந்த தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. அதனால் நான் என்னுடைய தங்கையின் கணவனொன்றும் தகாத உறவு வைத்துக் கொள்ள விரும்பினேன். எப்படி என்னுடைய கொழுந்தனை மயக்கி என்னுடைய ஆசைக்கு நான் இணங்க வைத்தேனோ அதே போல என்னுடைய தங்கையின் கணவனான ஸ்டாலினுக்கும் அந்த வலையை விரித்தேன். கொஞ்ச நாட்களில் அந்த வலையில் என்னுடைய தங்கையின் கணவனும் விழுந்து விட்டான். அதன் பிறகு என்னுடைய உடல் தேவைக்காக நான் என்னுடைய கொழுந்தனான ஜோதிமணியுடனும் அதன் பிறகு என்னுடைய தங்கையின் கணவனான ஸ்டாலினிடமும் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். நாட்கள் செல்ல செல்ல எனக்கு ஜோதிமணியை விட, என் கொழுந்தனை விட என்னுடைய தங்கையின் கணவன் தான் எனக்கு பிடித்திருந்தது. அதனால் நான் அதிக நேரம் அவருடன் செலவழிக்கவும் ஆரம்பித்தேன். அவருடன் அதிக நேரம் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல நான் ஜோதிமணியை ஒரு கட்டத்தில் அவாய்ட் செய்யவும் ஆரம்பித்தேன். இது ஜோதிமணிக்கு பிடிக்கவில்லை. அவன் எனக்கு ஃபோன் செய்தாலும் கூட நான் அந்த ஃபோனை எடுக்கவும் இல்லை, அவனிடம் அதிகமாக பேசவும் இல்லை. ஒரு கட்டத்தில் அவனே என்னிடம் கேட்டான், முன்பு போல என்னுடன் நீ உல்லாசமாக இருப்பதும் இல்லை, என்னிடம் ஃபோனிலும் பேசவில்லை, என்ன விஷயம் என கேட்டான். அப்போது நானோ, இல்லை, எனக்கு வேலையாக இருந்தது. அதனால்தான் உன்னிடம் என்னால் பேச முடியவில்லை என சொல்லி நானும் சமாளித்து வந்தேன். ஆனால் அடிக்கடி என்னுடைய தங்கையின் கணவன் என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்வது ஜோதிமணியுடைய நண்பருக்கு இந்த விஷயம் தெரிந்துவிட்டது. அவர் இது தொடர்பாக ஜோதிமணியிடம் கேட்டார். என்ன இப்பெல்லாம் உங்களுடைய அண்ணி அடிக்கடி அவருடைய தங்கையின் கணவனுடன் ஒன்றாக இருப்பதும் வெளியே ஒன்றாக ஊர் சுற்றுவதுமாக இருக்கிறார்களே, உங்களுடைய அண்ணியின் நடவடிக்கையே சரியில்லை என ஜோதிமணியிடம் அவன் புகார் தெரிவித்தான். ஆனால் அவனுக்கு தெரியாது நானும் ஜோதிமணியும் ஏற்கனவே தகாத உறவில் இருப்பது. அவனோ நான் ஒரு தவறான பாதையில் செல்வதாக நினைத்து கொண்டு உன்னுடைய அண்ணியை கண்டித்து வை என ஜோதிமணியிடம் இதை கூறினான். இதை அறிந்ததும் ஜோதிமணி கோபப்பட்டான். எதற்காக உங்களுடைய தங்கையின் கணவனான ஸ்டாலினுடன் நீங்கள் நெருங்கி பழகிறீங்க? என்னுடனே நீங்கள் உறவு வைத்துக் கொள்ள வேண்டியதுதானே என்று என்னை திட்டவும் செய்தான். இனிமே நீங்கள் ஸ்டாலினுடன் பழகக்கூடாது, வெளியே சுற்றக்கூடாது எனவும் எனக்கு கண்டிஷன் போட்டான். இது எனக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. நானும் உடனடியாக ஜோதிமணியிடம் சண்டையிடவும் ஆரம்பித்தேன். நீ என்ன எனக்கு புருஷனா? நீயே எனக்கு கொழுந்தனும் கள்ளக்காதனும் தானே. நீ என்னை எப்படி என்னை நீ கண்ட்ரோல் பண்ண முடியும்? நான் என் தேவைக்கு யாருடனாலும் பழகுவேன், யாருடனாலும் உல்லாசமாக இருப்பேன். நீ அதை கண்டிக்கவே கூடாது, இனி அதை பற்றி பேசவே கூடாது என நான் அவனிடம் சண்டையிட்டேன். உடனே உஷாரான ஜோதிமணி, எங்கே நான் அவனிடம் சண்டை போட்டால் அவனிடம் நான் உல்லாசமாக இருக்க மாட்டேனோ என பயந்து போய் அதன் பிறகு அவனே சமாதானமாக சாதுவாக பேச ஆரம்பித்தான். நீ அவனிடம் பேச வேண்டாம், நான் உன்னை கல்யாணமே பண்ணிக்கிறேன். நீ உன் குழந்தையையும் உன்னுடைய புருஷனையும் உன்னுடைய அக்காவின் உன்னுடைய தங்கையின் கணவனான ஸ்டாலினையும் விட்டுவிட்டு வா, நாம் எங்காவது சென்று சந்தோஷமாக வாழலாம் எனவும் கூறினான். இது எனக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. நானும் அதற்கு முடியவே முடியாது, நான் உன்னுடன் வரவே மாட்டேன். எனக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறது. அதனால் எனக்கு தேவையான உடல் சுகத்தை நான் ஸ்டாலினிடமிருந்தே பெற்றுக்கொள்கிறேன். எனக்கு தேவையான பணத்தை என் கணவன் எனக்கு கொடுக்கிறார். உடல் தேவையை எனக்கு என் தங்கையின் கணவன் எனக்கு கொடுக்கிறார். அதனால் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நான் உன்னுடன் வரமாட்டேன் என கூறிவிட்டேன். அதன் பிறகு தொடர்ந்து ஜோதிமணி எனக்கு டார்ச்சர் கொடுக்க ஆரம்பித்தார். தினமும் எனக்கு தொல்லை கொடுக்கவும் ஆரம்பித்தார். இது எனக்கு பெரிய தலைவலியாக இருந்தது. இது குறித்து நான் என்னுடைய அம்மா, அப்பா மற்றும் என்னுடைய தங்கையின் கணவனிடம் கூறி அழுதேன். இதனால் தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்த ஜோதிமணியை தீர்த்து கட்ட நாங்கள் அனைவரும் சேர்ந்து முடிவு செய்தோம். அதற்காக நான் ஜோதிமணியை எப்படியாவது என்னுடைய வீட்டிற்கு அழைக்க வேண்டும் என நாங்கள் முடிவு செய்தோம். அதற்காக நான் ஜோதிமணியிடம் முன்பு போல அடிக்கடி பேசவும் ஆரம்பித்தேன். அதன் பிறகு நான் அவனிடம் நாம் கூடிய சீக்கிரத்தில் எங்காவது சென்று சந்தோஷமாக வாழலாம் என்றும் நான் கூறினேன். அதை உண்மை என ஜோதிமணியும் நம்பினான். அதன் பிறகு நான் அவனிடம் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். அப்படியே என்னுடைய வீட்டிற்கு வாருங்கள் எனவும் அழைத்தேன். அவனும் என்னுடைய வீட்டிற்கு வந்தான். அப்போதுதான் நான் அவனுக்கு உளுந்தங்கஞ்சியை கொடுத்தேன். கஞ்சியை சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும், நாம் சந்தோஷமாக நீண்ட நேரம் உல்லாசமாக இருக்கலாம் எனவும் நான் உளுந்தங்கஞ்சியை கொடுத்தேன். அந்த கஞ்சியை கொடுப்பதற்கு முன்பே நான் அதில் 4 தூக்க மாத்திரைகளையும் கலந்து கொடுத்திருந்தேன். அதை தெரியாத ஜோதிமணியோ நான் ஆசையாக கொடுப்பதாக நினைத்து அதனை சாப்பிட்டு விட்டான். அதன் பிறகு இந்தாங்க காஃபியும் குடிங்க என்று நான் காஃபியும் கொடுத்தேன். அந்த காஃபியிலும் நான் 4 தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்தேன்.
இந்த களி மற்றும் காஃபியை குடித்த கொஞ்ச நேரத்திலேயே ஜோதிமணி மயக்கமடைந்து விட்டான். அதன் பிறகு இது குறித்து நான் என்னுடைய தாயான நீலா மற்றும் என் தந்தையான நடராஜன், தங்கையின் கணவனான ஸ்டாலினுக்கு தகவல் தெரிவித்தேன். ஸ்டாலின் அவருடைய நண்பனுடனும் வந்தான். நாங்கள் 5 பேரும் சேர்ந்து ஜோதிமணியின் கழுத்தை நெரித்து துடிக்க துடிக்க கொலையும் செய்தோம். அதன் பின் இரவு இறந்து போன ஜோதிமணியின் உடலை எடுத்துக்கொண்டு நாங்கள் காரில் புறப்பட்டோம். அப்போது திண்டுக்கல் அருகே சென்மநாயகன்பட்டி பகுதியில் கணேசன் என்பவரின் தோட்டத்தில் உள்ள கிணற்றில் கைகால்களை கட்டி ஜோதிமணியின் உடலை போட்டுவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டோம். கொஞ்ச நாளிலேயே ஜோதிமணியின் உடலானது அழுகி கிணற்றில் மிதந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த கணேசன் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். இந்த பிணம் மிதப்பது அக்கம் பக்கத்தில் ஊர்களுக்கெல்லாம் தெரிந்து மக்களும் அங்கு கூடிவிட்டனர். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. அதன் பிறகு போலீசார் உடனடியாக அந்த இடத்திற்கு வந்து கிணற்றில் மிதந்த சடலத்தையும் கைப்பற்றி அவர் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தினர். மீட்கப்பட்ட சடலம் திண்டுக்கல் அரசு மருத்துவமனை கல்லூரிக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு பிரேத பரிசோதனை நடந்து முடிந்தது. அதில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்த பிறகு அவரது கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்திருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் கொலை வழக்காக மாற்றி போலீசார் தாடிக்கொம்பு, வடமதுரை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அப்போது திண்டுக்கல் தாடிக்கொம்பு காவல் நிலைய ஆய்வாளரான பாலமுருகன் தலைமையில்தான் போலீசார் தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டனர். அந்த விசாரணையில்தான் கொலை செய்யப்பட்ட நபர் பூதம்பட்டியை சேர்ந்த ஜோதிமணி என்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். மேலும் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளில் 2 பெண்கள் நடமாட இருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதன் பிறகு அவர்கள் விசாரணையை மேற்கொண்ட போதுதான் அந்த 2 பெண்கள் நாங்கள்தான் என்பதையும் போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். வேடஞ்சந்தூரை சேர்ந்த கோமதியும் அவருடைய தாயாரும் இவர்கள் இருவரும் தான் என போலீசார் கண்டுபிடித்து எங்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். போலீசார் எங்களை கண்டுபிடித்ததும் எங்கள் இருவருக்கும் பயம் ஏற்பட்டுவிட்டது. அதன் பிறகு காவல் நிலையம் அழைத்து சென்று என்னிடமும் என் அம்மாவிடமும் விசாரணை மேற்கொள்ள கூட இருந்த இன்னொரு ஆண் யார் என கேட்க அது என் அப்பா என சொல்ல, அதன் பிறகு என்ன நடந்தது ஏது நடந்தது என போலீசார் அவர்களின் பாணியில் விசாரணை மேற்கொள்ள நான் பயந்து போய் அனைத்து உண்மைகளையும் ஒப்புக்கொண்டோம். அதன் பிறகு போலீசார் கொலை வழக்காக மாற்றி நான், என்னுடைய அம்மா, என்னுடைய தந்தை, என்னுடைய தங்கையின் கணவர், அவருடைய நண்பர் என மொத்தம் 5 பேரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்து எங்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து சிறையிலும் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவமானது எங்கள் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.